இறால் கோலா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த இறால் ஒரு அரை கிலோ இறால் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு கொஞ்சம், இது வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய் குழம்புக்கு காய் இதெல்லாம் வச்சுட்டு இந்த இறாலை வந்து அரைச்சிக்கணும். இறால் வந்து முழுசாக போடுறத விட அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி உருண்டையாக உருட்டி போட்டால் வயசானவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம். நல்ல வாய்க்கு சாப்பிட்றதுக்கு மெதுவாக சாஃப்டாக நல்லாயிருக்கும். அந்த இறாலோட வெங்காயம், சோம்பு, உப்பு, பொட்டுக்கடலை, தேங்காய், மிளகாத்தூள் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், இதெல்லாம் வச்சு நீங்கள் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். இந்த இறாலை பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். குழம்புக்கு தேவையான தேங்காய், வெங்காயம், சோம்பு இது வந்து தே குழம்புக்கு ஊற்றுறதுக்கு இந்த தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த இறாலை அரைச்ச கலவையில் ஒரு முட்டையை உடச்சி அதோட வெள்ளை கருவு மட்டும் கொஞ்சமாக ஊற்றி கலந்து எடுத்து வச்சிட்டோம்னா உருண்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான தேங்காய், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், குழம்புக்கு தேவையான உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம கரைச்சி கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கிறோம், அந்த புளியையும் கரைச்சி இதை எடுத்து குழம்பு கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு கறிவடகம் போட்டு கறிவடகம் பொரிஞ்ச உடனே ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு கொஞ்சம், வெங்காயம் இதெல்லாம் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுவோம். இது வதங்கின பிறகு குழம்பு அந்த காய் வேகிறதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், அந்த காயும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். லைட்டாக மிளகாத்தூள் கொஞ்சம், அது வந்து இந்த எண்ணெயில் பொரியும் போது அந்த மிளகாத்தூள் வந்து குழம்புல நல்லா ஒரு மாதிரி சிவப்பு கலராக நல்லாயிருக்கும். அதனால் நம்ம குழம்பு கரைச்சிருக்கிறதுல மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். அரை ஸ்பூன் போட்டு காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரை கரைச்சி வச்சுருக்கோம்ல குழம்பும், அதை எடுத்து ஊற்றி கொதிக்க வச்சுருவோம். அந்த குழம்பு நல்லா கொதித்து வந்த பிறகு, நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இந்த இறாலை அரைச்சி வச்சுருக்க கலவையை உருட்டி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போடணும். அது நல்லா வெந்து புசு புசுன்னு நல்லா வெந்து வந்த பிறகு அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடணும். அது சுவையான இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு Phoenix Pengal YouTube சேனலை subscribe பண்ணி வச்சுங்க. Thank you.